வியூவர்ஸ், கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோர்னமெண்ட் நடத்துறதுக்கு இப்போ ஜேசிபி டிராக்டர்லாம் விட்டு நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். பசங்களாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீட்டாக வந்துட்டு நம்ம ஓட்டி விட போகிறோம். ஸோ இங்கே ஒரு பெரிய குழி இருக்குது. இதை வந்து இது பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை மூடிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் இது தீபகே தீபகே அந்த கல் ஃபஸ்ட்டு வரணும், அந்த கல். ஸோ வியூவர்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் கொண்டாந்து அந்த குழியில் போட்டு மூடிட்டு தான் நம்ம இது பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து அங்கே போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் உருட்டி அந்த குழியில் போட்டு மூடணும் நம்ம. கல் ரெண்டு தான் நிற்கிது. இதான் டோசரு. வியூவர்ஸ், அதான் இந்த குழி மூடுறது தான் கல் வந்து அங்கேருந்து கொண்டாந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த குழி மூடி நம்ம நீட்டாக இது பண்ணணுங்க.
தூக்கி போடுறா
ஆ
அப்புறம் ஓட்டிட்டு ஒரு இவ்வளோ நேரம் ஓடிட்டு
வியூவர்ஸ், எங்கள் ஜேசிபி பார்த்தீங்களா எப்படி போகுது கிரவுண்டு சுத்தம் பண்ணுற வண்டி. ஹலோ அண்ணா, இப்போ வண்டி அனுப்பிச்சி விட்டீங்க இல்லைங்கண்ணா? அண்ணா அது கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணுங்கண்ணா. ஏன்னா நம்ம 50 அடிக்கு தாங்கண்ணா கொண்டு போய் கொட்டுறோம். இப்போ ஒரு இடத்த குட்டா கல் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நடை அதிகம் இருக்குங்கண்ணா, நடையெல்லாம் அதிகம் இருக்கு. நீங்கள் உங்கள் டிரைவர்கிட்ட கூட கேளுங்கண்ணா. ஆ சரிண்ணா. ஏன்னா நம்ம இப்போ புல்லு அந்த கல்லள்ளி கொட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரவுண்டுக்குள்ளேயே தாங்கண்ணா 50 அடிக்கு 50 அடி தாங்கண்ணா.
கிரவுண்டுக்குள்ளேயே தான் ஒரு 50 அடி
இப்போ போய் அப்படி போயிட்டு திரும்பி இங்கேயே வரதாங்க. நமக்கு ரொம்ப தூரம்லாம் இல்லைங்கண்ணா, 50 அடி தூரம் தாங்கண்ணா. அவர்கிட்டயே வேணா நீங்கள் ஃபோன் பண்ணி கூட பேசுங்கண்ணா. கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கண்ணா. ஏன்னா ஆ சரிங்க. ஏன்னா சின்ன பசங்க தாங்கண்ணா எல்லோரும், நாங்கள் பிக் பசங்க போட்டு பண்ணுறோங்கண்ணா. நாங்களாம் சின்ன பசங்க தாங்கண்ணா, பைபாஸ்லாம் தான் போட்டு பண்ணுறோம் ஸ்கூல் கிரவுண்ட். நைட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மதியம் ஆரம்பிச்சது, நைட் வரல ஆயிடுச்சு. நைட் அதனால ஒர்க் ஸ்டாப் பண்ணியாச்சு. பாதி குழி மூடி இருக்கு அந்த திட்டு திட்டாக இருக்கிறதெல்லாம். இப்போ வந்து மறுபடியும் மார்னிங் வந்து 7:30ல ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ குழி வந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. வியூவர்ஸ், ஒரு 70% ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ பசங்களும் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க நமக்கு. ஏங்க வந்துட்டியா? வியூவர்ஸ், இப்போ வந்து சென்டர் பிச் வந்து பசங்க மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி 7 மணி நேரம் ஆயிருக்குதுடா. ஏ கிரீஸா ஸ்டெம்பா அண்ணா? எதுங்கண்ணா கிரீஸா ஸ்டெம்புங்களாங்கண்ணா? ஏங்கண்ணா இங்கேயே பழைய இடத்துக்கே போட்டுக்கலாம் இல்லைங்கண்ணா?
தண்ணி ரொம்ப வரும் அப்படின்னாங்க.
நம்ம மேடு போட்டுக்கலாங்க, மேடு பண்ணிக்கலாங்கண்ணா.
மேடு தானே போடுது, கிடிக்கிட்டானா
சரி, என்ன 2-3 அடி தானே போடுங்க போங்க. பக்கமாக சரி சரிங்கண்ணா.
அந்த பக்கம் தள்ளி போடலான்னு இருந்தேன். இது அங்க நின்று அங்க போனா இது உங்களுக்கு ரவுண்ட் ஆயிருன்னு பார்த்தேன்.
சரி சரி சரி, ஓகேங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
இல்ல இல்ல, அவனுக்கு இங்கேயே போட்டுக்கலாம்.
சரி சரிங்கண்ணா. அதான் அப்படி தாங்கண்ணா சொல்லி இறக்கி போட்டுக்கலாங்கிற மாதிரி தாங்கண்ணா சொன்னாங்க.
அதான் இறங்கி போட்டுக்கலாம்.
கீப்பர் வரலுமே மண்ணு கொட்டி விட்டுறலாங்கண்ணா. கீப்பர் வரலுமே மண்ணு கொட்டி விட்டா கொஞ்சம் இதாக போயிருங்கண்ணா.
ஏன்னா அப்ப வந்து அந்த பக்கம் இதா இருந்தது,
ஓகே,
இது பண்ணாம விட்டுட்டாங்க. அவ்வளோ கேப் இருக்கு அப்படின்னு பார்த்தேன்.
சரி சரி சரிங்க சரிங்கண்ணா.
அவனுக்கு இங்கே போட்டுக்கலாம்.
சென்டர் போடுறான். 1.32. அதான் சென்டர், அங்கதான் ஸ்டிக் வரும். இதான் ஸ்டிக் வரும்.
நோண்டிப்புட்டாலாம் ஸ்டிக்க போடுங்கடா.
சரி ப்ரோ, சும்மா ஒரு அளத்தி வைக்கிறது.
ஏய், நீ 3 ஸ்டிக்கு பேட்டுமே எடுத்துட்டு வாடா தம்பி, தப்பு கிடையாது.
அதுதான் போட்டு பார்க்கலாம் விடு.
சரிடா,
ஆமாம், இதாகலாம் பண்ண முடியாது, கொஞ்சம் அந்த நிதி சேர்த்து தான் வரும்.
போதுமில்ல.
கிரீஸ்க்கு எவ்வளவு வருது?
அப்படியே என்ன
என்ன கிரீஸ்க்கு?
கிரீஸ் கேப் இல்லவனே, மார்க் பண்ணுங்க போதும்.
இல்லனா முடிஞ்ச அளவுக்கு இல்லனா
இதுக்கு வெளியே போடு கூட, லைன் வெளியே போடு. இது
இரு இரு, அவன் ஸ்டிக்கே இதே ஏடா ரெண்டு பேரும் புடிச்சிட்டு உங்க கை கட்டுற கயிறு இருக்கும், முதல்ல கயிறை கட்டி விட்டு எல்லாம் கட்டி விட்டா அது ஃபுல்லா வந்துட்டு.
ஒரு தீபகே தீபகே
தெரியாதா? பாருங்க, நம்ம போட்ட
நான் பக்கெட்ல அள்ள முடியாதுங்களா? பக்கெட்ல அள்ள முடியாதுங்களா? பின்னாடி பின்னாடி பக்கெட். சரி சரிங்கண்ணா. சரி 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 சரிங்கண்ணா. எப்படி கல் போடணும்ல லோகேஷ் அடியில்.
இல்ல, அதான் சொல்றேன், மண்ணு மேல போட்டு இது கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கு.
ம் ம். ஆ போடுறாரு பார்ப்போம். மாதிரி.
நான்லாம் ஒரு 4-5 தடவை கடி வாங்கியிருக்கிறேன் பூரா.
நீ ஒரு கடிக்கு வாங்கி.
அதெல்லாம் பண்ணணும்னா 10-20,000 செலவு பண்ணணும் இன்னும். அது இப்போதைக்கு
அது எனக்கு நானே பார்க்கலண்ணா. அஜய் தானே அமுச்சு விட்டுச்சுண்ணா அது.
சரி சரி, இப்போதைக்கு இப்படி பண்ணலாம் இவனே, இப்போதைக்கு பண்ணலாம்.
சரின்ட்டு அப்படியே அமுச்சு விட்டேண்ணா.
அப்புறம் வேணா பின்னாடி ஒரு 4-5 tournament நடத்தினா வேணா அப்படி பண்ணிக்கலாம்.
இப்படி வர ஆளுங்கட்டுலாம் வச்சுக்காண்ணா, குவார்டர் ஒரு ஆஃப் வாங்கி தரேன்
பாட்டு ஓட்டிக்கிட்டே தான் இருக்கிற நீ சொல்றத.
ஆனால் புல்லை மட்டும் வெட்டிட்டா கொஞ்சம் இன்னும் நல்லா சூப்பராக தெரியும்.
அப்படின்னு சொன்னா ஓட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு அரை மணி நேரத்து வேலையா அதான்.
ஆமா ஆமா,
புல்லை மட்டும் வெட்டணும்.
எல்லாம் ஒண்ணு என்ன போடு. ஏய் புடு. ஏய் எல்லா பக்கமும் அடிப்பாங்க.
ஏய் இதெல்லாம் எடுங்கடா, அதுதான் சொன்ன பாத்தியா, நிக்கிது பாத்தியா மாறு மாறா. நான் அதான் இதெல்லாம் எடுத்து விடுங்கடான்னு காலையிலேயே சொன்னேன். மாறு மாறா நின்று அப்படி பேத்தோம்னா பேந்துட்டு வந்துடும்டா.
டாக்டர் பிரச்சனைக்கு போயிருந்தா நீ வேற.
ஆ
டாக்டர் அவரே பிரச்சனை பண்ணாரா?
டாக்டரா? டேய் நான் ஜேசிபி மறுபடியும் பண்ணதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண சொன்னேன் நான்.
என்னதான் தெரியுது அவன்.
இப்போ உருவுனா அந்த மாதிரி பேத்துட்டு வந்துடும்டா மண்ணு, அதுக்கு தான்டா.
என்ன கருமாந்திரம்டா இது.
கை கட்டியே நில்லுண்ணா.
ஆ
லோகேஷ்ண்ணா, கை இன்னும் ரெண்டு கை கட்டிட்டு நில்லு. ஏன் வேலை செஞ்சு ஏறுவோம்.
சும்மாலாம் விடக்கூடாது. என்ன சும்மா வாடா புண்டை.
ஆமாடா டேய்.
கெட்ட வார்த்தை சொல்லல சார்.
சட்டி இல்லையா?
அங்க ஒண்ணு வச்சிருந்தேன், எங்க அந்த வீட்டுல தூக்கிட்டு போயிட்டியா?
எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. வீட்டுக்கு கொண்டு போற வேலை தான்.
எடுத்துட்டு போயிட்டியா?
இதுலயும் குத்தாதானா?
சரி இரு, எடுத்துட்டு போயிட்டியா?
ஆமா,
எடுத்துட்டு போயிட்டா.
அந்த பார்த்து இங்கே திரும்ப கிடந்தது, அந்த மண்ணு போகிறதுலேருந்து எடுத்து போட்டேன் நான்.
அங்கேயா?
ஆமாம், அந்த ஷாப்பில் இருந்து எடுத்துட்டு போயிட்டேன்.
நான் அதனாலதான் முன்னையே பார்த்து சரின்ட்டு எடுத்துட்டு போயிட்டேன்.
அது இங்கே.